வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Farmtrac sixty tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க. ஐம்பது ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டிக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வேலை செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்ஜின் க்ரௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூரில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Farmtrac sixty tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.